வணக்கம். செல்வகுமாரின் இந்திய வானிலை ஆய்வறிக்கை அனைத்து மாநிலங்களுக்குமானது. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கும் இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை வானிலை பதிவு. இந்த அறிக்கை பதிவு செய்யப்படுவதற்கான காரணம், தமிழ்நாட்டின் விவசாயிகள் அனைத்து இந்திய வானிலையும் கேட்கிறாங்க. விலைவாசி உயர்வு, பிற பகுதி வேளாண் உற்பத்தி எப்படி இருக்கும் மற்றும் அந்த மாநிலத்தில் கூடிய விவசாயிகளும் கேட்கிறார்கள். ஆகவே இதை கட்டாயத்தின் பேரில் சமர்ப்பிக்க வேண்டியிருக்கிறது. நேற்றைக்கு வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த மண்டலம் ஆழ்ந்த மண்டலம் ஆயிடுச்சு. இன்றைக்கு புயலாவது மோன்டா புயலாகி பதினோராவது அச்சரேகையில் வந்துட்டு இருக்கு. அது அப்படியே இன்னும் கொஞ்சம் பதினொன்று புள்ளி அஞ்சு பதினொன்று புள்ளி ஆறுன்னு போய் பன்ன பன்னெண்டாவது அச்சரேகையில் வந்து அப்புறம் பதிமூணாவது அச்சரேகைக்கு நேராக சென்னைக்கு நேராக இருநூத்தி அறுபது கிலோமீட்டர் தொலைவு வரைக்கும் வரும். பிறகு அது அப்படியே ஆந்திர பிரதேசம் போவதாக உலக வானிலையாளர்கள் சொல்லியிருக்கிற காரணத்தினால அந்த அளவிற்கு ஆய்வு பண்ணக்கூடிய அளவிலே நம்மள்ட்ட கருவி இல்லைன்னாலும் அதுல என்ன காரணம் என்று புரியவில்லை. ஆனால் கடல் நீரோட்டம் வலுவாக இருக்கிற காரணத்தினால் அது எடுத்து செல்லும் என்று கணிக்கப்பட்டிருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். ஆனால் கடல் நீரோட்டமும் எடுத்து செல்லும் தான். அதே நேரத்தில் வளிமண்டலத்தில் ஐயாயிரத்தி ஐநூறு மீட்டர் உயரத்தில் அங்கே இருக்கக்கூடிய காற்று, எதிர்காற்று உயர உய உயர விடாமல் தீவிரமடைய முடியாமல் நிகழ்வை தடுத்து அதோட பரப்பிலே கூட்டும். புரியுதுங்களா? அதாவது ஒரு சுருங்கிய அதிக அழுத்தம் கொண்ட கண் சிறியதாக கொள்ள ஒரு புயலாக மாறாது. அந்த புயல் வந்து ஒரு கூ சிறிய கண்ணானதான் அதிகமானது. அந்த அளவுக்கு அழுத்தம் குறைவான போகிற அளவுக்கு உயராது. உயரே போக போக தான் கண்ணு சின்னாகும், பரப்பில் குறையும். ஆக தலையில் தட்டும் பொழுது அடர்த்தி கூடும். எப்படி ஒரு சப்பாத்தி மாவு உருண்டையா இருக்கும்போது தட்டி அகலமாக வாக்குறீங்களோ அதே போலதான் வட்டம் பெரிதாகும். அதனால மழைப்பொழிவு வடகடலோரத்திற்கு கூடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் உலக வானிலையாளர் கணிப்பு திருவள்ளூர் மாவட்டத்திற்கும் சென்னைக்கு மட்டும்தான் மழைன்னு உலக வானிலை எல்லாமே சொல்லியிருக்கு. இருந்தாலும் அதை முழுமையாக நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது, அதை நாம் மறுக்கவும் முடியாது. அதே நேரத்தில் இணைந்திருக்கணும். மேலே இருக்கக்கூடிய அந்த காற்று அதை பரப்பில் விரிவடை செய்யும். பெரிய புயல் என்பது புயலாகவே ஆந்திர பிரதேசத்தில் கரை கடக்கலாம். நெருங்கி வருவதில் நேற்றைக்கு முன்னூத்தி அறுபதுன்னு எதிர்பார்த்தேன். இன்னைக்கு சென்னைக்கு கிடைக்க இருநூத்தி அறுபது கிலோமீட்டர் என்று குறைத்திருக்கிறேன். ஆக நாளைக்கு இன்னும் குறைந்து கூட நெருங்கி கூட வரலாம் என்பதை நான் தெரியப்படுத்தி அறிக்கையை சமர்ப்பிக்கிறேன். ஆக நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா மழைப்பொழிவு நிறைய இடங்களில் கொடுத்தது. நேற்றைக்கு ஒக்கியம் துறைப்பாக்கத்தில் மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா ஏழு சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்குது ஒக்கியம் துரைப்பாக்கம். அதே போல மேடவாக்கத்தில் அறுபத்தி மூணு நான்கு மில்லிமீட்டர் ஆறு சென்டிமீட்டர் மழை, ஆறரை சென்டிமீட்டர் மழை. கண்ணகி நகர்ல அஞ்சு சென்டிமீட்டர் மழை, வேளச்சேரி அஞ்சு சென்டிமீட்டர் மழை, நாராயணபுரம் ஏரி நாலு சென்டிமீட்டர் மழை, பள்ளிக்கரணை முப்பத்தி எட்டு நாலு சென்டிமீட்டர் மழை, மேலும் மேடவாக்கத்தில் முப்பத்தி மூன்று மில்லிமீட்டர் மழை. இப்படி மழைப்பொழிவுகள் எல்லாம் நிறைய இருந்தது. நேற்றைக்கு ஓஎம்ஆர்ல போக்குவரத்துக்கு பாதிக்கும் அளவில் கூட திடீரென்று சாலையில் தண்ணீர் தேங்கி பிறகு வடிந்தது. ஆகவே குறைந்த நேரத்தில் அதிக மழைப்பொழிவு கொடுப்பதற்கும் வாய்ப்பு இருந்தது அன்றைக்கு. அதே போல இன்றைக்கும் அதே போல இருக்கும். அதே போல இங்க மட்டும் இல்ல, நேற்றைக்கு திருச்சி மாவட்ட புதுக்கோட்டை மாவட்ட எல்லையில் உருவான மழை தஞ்சாவூர் மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்ட இடைப்பட்ட பகுதிக்கு வந்து பிறகு தஞ்சாவூர் மாவட்டம் திருவாரூர் மாவட்ட இடைப்பட்ட பகுதி வழியாக முத்துப்பேட்டைக்கும் அதிராமப்பட்டினத்துக்கும் இடைப்பட்ட பகுதி வழியாக கடலுக்குள் இறங்கியது. இதனால கண்டிதம்பேட்டையில் ஐந்து சென்டிமீட்டரும் திருமங்கலக்கோட்டையில் ஐந்து சென்டிமீட்டர் மழைப்பொழிவை கொடுத்தது. மன்னார்குடிக்கு வடக்கே பெரிதாக மழை இல்லை என்றாலும் மன்னார்குடிக்கு தெற்கே கனமழை பொழிவை கொடுத்திருக்கிறது. அதே போலதான் சிவகங்கை மாவட்டத்திலையும் ராமநாதபுரம் மாவட்டத்திலையும் வடக்கு பகுதியிலையும், அதே போலதான் நெய்வேலியிலிருந்து மயிலாடுதுறை வரை, அதே போலதான் கல்வராயன் மலையிலிருந்து கடலூர் வரை, அதே போலதான் ஒக்கியம் துறைப்பாக்கத்திற்கும் வந்து மழைப்பொழிவை கொடுத்தது. ஆக வடமேற்கிலிருந்து தென்கிழக்காக மழை மேகங்கள் வரும், இன்றைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். இன்றைக்கு கடலோர மாவட்டங்களிலே கடலோர மாவட்டங்களிலே இன்றைக்கு மழை மேகங்கள் சூழ்ந்து அதிகரித்துக் கொண்டே இருக்கும். உள்ளேயும் அது முன்னேறி கொண்டே இருக்கும். காலையில் உள் மாவட்டங்களில் மேகமூட்டம் இல்லாமல் வெயில் காணப்பட்டாலும் மதியத்திற்குள் அங்கும் மேகம் சூழ்ந்துவிடும். நாளை ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுவதுமே மேகமூட்டத்துடன் கூடிய வானிலையாக இருக்கும். வெளி சுற்றி தமிழ்நாட்டிலே பட மழைப்பொழிவை இன்று மாலையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கடலோர வடகடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்களுக்கு கொடுக்க தொடங்கும். ஆகவே பெரிய மழை இல்லாவிட்டாலும் பாதிக்கும் மழை இல்லாவிட்டாலும் ஆங்காங்கே கனமழை பொழிவு இருக்கிறது என்பதை உணர வேண்டும். இதுல குறிப்பா வடகடலோரத்திற்கு நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கு. திருவள்ளூர் மாவட்டம் முதலிடத்தை பிடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பார்த்தீங்கன்னா தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும் தென் மாவட்டங்களுக்கும் மழை இருக்கும். நாளை காலை நாளை இரவு வரை, நாளை காலை முதல் மாலை வரை கண்டிப்பா இருக்கும். இன்றைக்கு நள்ளிரவு முதல் இன்றைக்கும் இருக்கும். இதுல பார்த்தீங்கன்னா நாலு மூக்குக்கும் மழை இருந்தது. திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டையில எண்பத்தாறு மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. அதே போல நாலு மூக்கு மற்றும் ஊத்து பகுதிக்கும் மழை. விழுப்புரம் மாவட்டத்தில் வளவனூர்ல அறுபத்தஞ்சு மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. நாலு மூக்கு ஊத்து பகுதியிலையும் பன்னிரெண்டு சென்டிமீட்டர் பதிமூணு சென்டிமீட்டர் மழை. நாலு மூக்குல நூத்தி இருபத்தி ஒன்பது மில்லிமீட்டர், ஊத்துல நூத்தி இருபது மில்லிமீட்டர், காக்காச்சியில தொண்ணூத்தெட்டு மில்லிமீட்டர், மாஞ்சோலை எண்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர். மேலும் கன்னடியன் அணைக்கட்டு சரி கொடுமுடியாறு டேம் நாற்பத்தி நாலு மில்லிமீட்டர். இங்கெல்லாம் மழைப்பொழிவு நிறைய இருந்தது. இப்படித்தான் இன்றைக்கும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் கேரளாவிலையும் மழை இருக்கும்.
மழை இருக்கும். இது வங்கக்கடல் நிகழ்வு ஈர்ப்பதன் காரணமாக அங்கேயும் மழை இருக்கும். தென் மாவட்டங்களையும் ஆங்காங்கே இருக்கும். வடகடலோரம் வட உள்பகுதி டெல்டாவிற்கு கொஞ்சம் கூடுதல் பரப்பில் ஒதுக்கி ஒதுக்கி இருக்கும். ஒட்டுமொத்தமாக நாளை இரவு நாளை மறுநாள் வரைக்கும் வானம் மேகம் சூழ்ந்தே காணப்படும். இடையிடையே திடீர் மழைகள் வரும். முன்னெச்சரிக்கை தேவை அறுவடை விவசாயிகள். அதுக்காக இன்னைக்கு நினைச்சிட்டு அப்படின்னா கவலைப்பட வேண்டாம். இந்த புயல் விலகிவிட்டால் விலகிவிட்டால் மழைப்பொழிவு நாளைய மறுதினத்திலிருந்து ஒரு நான்கு நாட்களுக்கு இடைவெளி, நான்கு ஐந்து நாட்களுக்கு இடைவெளி கிடைக்கும். ஏன் நான்கு ஐந்து நாள் கூடுதலாகவே கிடைக்கும், இடைவெளி கிடைக்கும். ஆனால் இந்த அதாவது கூடுதலாக நாலாம் தேதி வரை இடைவெளி கிடைக்கும். நாலாம் தேதி தான் அடுத்த மழை. ஆகவே இந்த மழை நிக இந்த நிகழ்வு விலகும் வரை மழை இருக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அரபிக்கடலில் இருக்கக்கூடிய நிகழ்வு, அதாவது மகாராஷ்டிராவோட மும்பைக்கு மேற்கு தென்மேற்கு நீடித்துக் கொண்டிருக்கூடிய நிகழ்வு நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் நீடித்துக் கொண்டிருக்கு. சரி, மன்னிக்கவும், ஐநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிகழ்வானது மிக மெதுவாக தீவிரமடைந்து இந்த நிகழ்வு கரை கடந்த பிறகு, அதாவது மோன்டா கரை கடந்த பிறகு சென்யார் என்ற பெயருடன் புயலாக உருவெடுக்கும். சென்யார் புயல் பெயர் பெற்று கரை கடக்கும் பொழுது செயலிழந்து இது குஜராத் கரையை கடந்து டெல்லி வரை மழைப்பொழிவை கொடுக்கும். செயலிழந்த ஒரு குளிர்கால மழைப்பொழிவாக அங்கே கொடுக்கும். இதனால மழைப்பொழிவு டெல்லி வரை கிடைக்க இருக்கிறது. இப்பொழுதே மழைப்பொழிவு அரபிக்கடலோர மாநிலங்களில் கொடுத்து கொண்டுதான் இருக்கு. அதாவது அரபிக்கடலோர மாநிலங்களில் குறிப்பாக கோவா, கர்நாடகாவின் பகுதிகள், அதாவது ரத்னகிரி, கோவா, கர்நாடகாவின் வடக்கு பகுதி எல்லாம் கார்வார்லாம் கனமழை பொழிவை கொடுத்து கொண்டிருக்கு. இந்த மழைப்பொழிவு ஒட்டுமொத்த அரபிக்கடலோர மாநிலங்கள் முழுவதுமே மழைப்பொழிவு தீவிரமாகவே நீடித்துக் கொண்டிருக்கு. வரக்கூடிய மணி நேரங்களிலே இது மும்பைக்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. அதாவது பானாஜி தொடங்கி ரத்னகிரி, மும்பை மற்றும் அப்படியே சூரத் வரைக்கும், சூரத்தை தாண்டி வடோதரா, அகமதாபாத் வரைக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. அப்படியே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த நிகழ்வு வடக்கு நோக்கி நகர்ந்து நெருங்கி வந்து மகாராஷ்டிராவின் உள்பகுதி அஜந்தா, எல்லோரா மற்றும் உள்பகுதி எல்லாமே மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. இந்த நிகழ்வு அப்படியே ஒட்டுமொத்த மகாராஷ்டிராவிற்கும் ஒட்டுமொத்த கர்நாடகாவிற்கும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு பிறகு அப்படியே ராஜஸ்தானுக்கும் இந்த மாத இறுதியிலே கொடுக்க போகிறது. இறுதி இருபத்தி ஏழு இருபத்தி எட்டாம் தேதி நாளை நாளை மறுநாள்லாம் குஜராத்திற்கு வெள்ள பாதிப்பை ஏற்படுத்தும் மழைப்பொழிவாகவே தெரிகிறது. அகமதாபாத் மற்றும் துவாரகா இடைப்பட்ட பகுதி எல்லாமே அப்படியே ராஜஸ்தான் பகுதிக்கும் டெல்லி வரைக்கும், டெல்லி, ஆக்ரா, ஜெய்ப்பூர் மற்றும் உள்ளே ஜோத்பூர் எல்லாமே, போபால், இந்தோர் எல்லா பகுதியுமே மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. இருபத்தி ஏழு இருபத்தி எட்டாம் தேதி டெல்லிக்கும் இது ஒரு குளிர்கால மழைப்பொழிவாக கொடுத்து இது தீவிரமடைந்து மீண்டும் செயலிழந்து கரை கடந்து இது வந்து டெல்லியிலிருந்து காற்று வர்றதுனால இருகாற்று இணைவால உள்ள மழைப்பொழிவு கொடுக்கும். இமயமலையிலிருந்து வர்ற காற்று உண்மையிலே கரை கடக்கக்கூடியது ஒன்றாம் தேதி. ஒன்றாம் தேதி கரை கடந்து இன்னும் கொஞ்சம் கூடுதல் மழைப்பொழிவை உள்ளே கொடுக்கும். பாகிஸ்தான் எல்லையோரத்துக்கு உள்ளே எல்லை உள்ளே மழைப்பொழிவை கொடுக்கும். இது ஒரு புறம் இருக்க, வங்கக்கடல் நிகழ்வும் அரபிக்கடல் நிகழ்வும் இரண்டு பக்கமும் இரண்டு காற்று இணைவை ஏற்படுத்தி கொண்டு நாட்டிலே உள்ளே ஆந்திர பிரதேசம், கர்நாடகா, உள்பகுதி தெலுங்கானா எல்லாமே மழைப்பொழிவை கொடுக்க போகுது. இதில் அதிகபட்ச மழைப்பொழிவு எங்கே எதிர்பார்க்கப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேசத்தோட நெல்லூர் தொடங்கி கொல்கத்தா வரைக்கும் இது மழைப்பொழிவை கொடுக்க போது நிறைய மழைப்பொழிவு. பாதிக்கும் மழைப்பொழிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒங்கோல்ல இருந்து விசாகப்பட்டினம் வரைக்கும், ஒங்கோல் முதல் விசாகப்பட்டினம் வரைக்கும் பாதிக்கும் மழைப்பொழிவாக தெரிகிறது. கண்டிப்பாக நெல்லூர்லேருந்தே கொஞ்சம் பாதிக்கும் மழையாக தான் தெரியுது. நெல்லூர், ஓங்கோல் இதெல்லாம். இதில் குறிப்பாக இந்த மாநகர பகுதின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா விஜயவாடா பகுதி, பீமாவரம் பகுதி, தாடை பள்ளிக்கூடம் மற்றும் அப்படியே பார்த்தீங்கன்னா அமலாபுரம், புதுச்சேரியின் பகுதியாக ஏனாம், ஏனாம் புதுச்சேரி பகுதி ஏனாம்ல நான் மிக கனமழை பொழிவு, அமலாபுரம், அப்படியே நர்சாபூர் உள்ளே எல்லாமே நல்ல மழைப்பொழிவை கொடுக்குவது. ராஜமந்திரி எல்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். உள்ளேயும் பார்த்தீங்கன்னா கம்மம் தாண்டி, வரங்கல் தாண்டி, ராமகுண்டம் தாண்டி மழைப்பொழிவை கொடுக்கும் தெலுங்கானா மாநிலத்தில். தெலுங்கானா மாநிலத்தையும் தாண்டி நாக்பூர் வரைக்கும், மகாராஷ்டிராவோட நாக்பூர் மற்றும் ராய்ப்பூர், அதாவது சத்தீஸ்கர் மாநிலத்தில் நகர் ராய்ப்பூர், அதையும் தாண்டி கடலோர பகுதிகள் அதிக மழைப்பொழிவை கொடுக்கும். இது கரை கடப்பது இருபத்தி எட்டாம் தேதி காக்கிநாடு அருகே கரை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. காக்கிநாடு அருகே கரை கடந்தாலும் மழைப்பொழிவு தான் அதிகமாக இருக்கும். புயலோட காற்று பாதிப்பு பெரிதாக இருக்காது. கடலுக்குள்ளதான் அதிகமான காற்று இருக்கும். கரையேறும்போது செயலிழக்கும். குறிப்பாக காக்கிநாடு அருகே இருக்கக்கூடிய ஏனாமுக்கும் காக்கிநாடாவிற்கும் மழைப்பொழிவு அதிகமாக இருக்கும். கிழக்கு மேற்கு கோதாவரி மாவட்டங்கள் மற்றும் கிருஷ்ணா மாவட்டம், பிரகாசம் மாவட்டம் மற்றும் விசாகப்பட்டினம் மாவட்டம் நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகுது. அதே போல வடக்கே நுழைந்து இந்த நிகழ்வு ஜெகதல்பூர், புவனேஸ்வரெல்லாம் நிறைய மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே அப்படியே கடலோர வழியாக மழைப்பொழிவு எல்லா கடலோரத்துக்கும் பூரி, பாலாசூர் உள்ளிட்ட கல்கத்தா உள்ளிட்ட பகுதிகளுக்கு இருபத்தொன்பது முப்பதாம் தேதி போய் மழைப்பொழிவை கொடுத்து வடகிழக்கு மாநில பகுதியை நோக்கி நகர இருக்கிறது. ஆகவே அரபிக் கடலோர மாநிலங்கள் மழைப்பொழிவு கொடுப்பது போலவே வங்க கடலோர மாநிலங்கள் முழுவதும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு இறுதியில் இமயமலையில் போய் க அருணாச்சல பிரதேசம் போய், அதாவது அண்டை நாடாகிய பங்களாதேஷ் மற்றும் மேற்கு வங்கத்துக்கும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு அப்படியே வடகிழக்கு மாநிலங்களுக்கெல்லாம் வரக்கூடிய முப்பது முப்பத்தொன்னாம் தேதி மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு அப்படியே வடகிழக்கு மாநிலங்களுக்கும் பாதிக்கும் மழை இருக்குங்க. இந்த நிகழ்வு போய் நவம்பர் ஒன்னாம் தேதி வடகிழக்கு மாநிலங்களில் போய் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். மேற்கு வங்கத்தில் தொடங்கி முப்பத்தி ஓராம் தேதி மேற்கு வங்கம், ஒன்றாம் தேதி பார்த்தீங்கன்னா அனைத்து வடகிழக்கு மாநிலங்கள், குறிப்பாக அஸ்ஸாம், மேகாலயா பகுதிகள், அதாவது ஒட்டுமொத்த மே திம் அதாவது பூட்டான் உட்பட பூட்டான் உட்பட மழைப்பொழிவை கொடுக்கும். சீனாவுக்கே போய் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. குவஹாத்தி, அஸ்ஸாம் குவஹாத்தி, அருணாச்சல பிரதேசம் இட்டாநகர் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் கொடுத்து இறுதியில் அது மூன்றாம் தேதி தான் செயலிழக்க போகுது. மூன்றாம் தேதி சீன பகுதிகளில் போய் மியான்மர் பகுதிகளில் போய் மழைப்பொழிவை கொடுத்து செயலிழக்கும் சீனா மியான்மர் பகுதியில். ஆக அதற்கு பிறகு அடுத்த நிகழ்வு வங்கக்கடலில் உருவாகும் என்பது எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக நாட்டிலும் கடலோர பகுதி முழுவதும், வங்கக்கடலோரம் முழுவதும் மழை, அரபிக்கடலோரம் முழுவதும் மழை, கடைசிய இமயமலையோட அருணாச்சல பிரதேசம் வரைக்கும் மழைப்பொழிவு, வடகிழக்கு மாநிலம் முழுவதும் மழை. அப்ப நாட்டிலே தென்மேற்கு பருவமழை நிறைவடைந்தாலும் வடகிழக்கு பருவமழை குளிர்கால மழையாக அங்கே போய் நாட்டை அச்சுறுத்த இருக்கிறது என்பதுதான் இன்றைய தலைப்புச் செய்தி. இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.